பேக்கு கொண்டு வந்தா வாமிட் எடுத்தவ பேக்கு ஓட்டையா இருந்ததுக்கு வண்டி ஃபுல்லா ஒழுகிடுச்சு. நாத்தம், சரியான நாத்தம் நண்பா. இந்த வாந்தி வாமிட் இருக்க என்ன பண்றது, எல்லாத்துக்கும் சைன் பண்ணிட்டு தான் அந்த வேலைக்கு வந்திருக்கோம். அதனால நம்ம வந்து கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை. அப்புறமா படிடா பரமான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டாங்க. படிக்கல இன்னைக்கு படுறோம் நண்பா. இது என்ன தெரியுமா? துர்க்கி காஃபி. இந்த இடத்துல வச்சிருவோம். ஓ, வந்து பாருங்க, இந்த இடத்துல வச்சுட்டோம்னாக்க சும்மா வாசம் அப்படி தூக்கும். அப்பா வண்டி நாறுது. மேடம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. காலையில் மணிமேகலை வாந்தி எடுத்தது, இப்போ தான் மேட்டெல்லாம் கழுவி போட்டிருக்கேன். வண்டி நாறுது. திறந்து வைப்போம் கொஞ்சம். ஹாய் நண்பா. காப்பி குடித்தது பாதி, குடிக்காத பாதி, சேச்சியோட நேந்திர பழத்தை திண்டது பாதி, திண்டாத பாதி. வண்டி ஸ்டார்ட் பண்ணிச்சு மேடம். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி உட்காந்துருக்கேன். வண்டியில் வாசம் நண்பா. வண்டி இப்போ திறக்கிறேன். மேடம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. என்ன சொன்னாக்க என்ன வண்டி பேட் ஸ்மெல்லாக இருக்குன்னு கேட்டாக்க நம்ம சொல்ல வேணாம், பாவம். ஏண்டா பின்ன அவங்களுக்கு அவ்வளோ திட்டுவாங்க, பார்த்து பேக்கெல்லாம் கொண்டு போகிறது இல்லையா, சேஃப்டியாக போகிறது இல்லையான்னு. பேக்கு கொண்டு வந்தா வாமிட் எடுத்தவ பேக்கு ஓட்டையாக இருந்ததுக்கு வண்டி ஃபுல்லாக ஒழுகிடுச்சு. அது நான் மேட்டை நான் போட்டு கழுவி அது நாத்தம் போயிடுச்சு, காஞ்சி போச்சு. இப்போ தான் மேட்டை போட்டேன். அந்த லீக் ஆனது திருப்பி நாத்தம் வருது போல. நான் துணியை போட்டு தொடச்சிட்டேன். இப்போ எப்படி நாளைக்கு ஒரு டெட்டால போட்டு எப்படியும் கழுவணும் போல தான் தெரியுது. அண்டவா நாத்தம், சரியான நாத்தம் நண்பா. இந்த வாந்தி வாமிட் இருக்க டிரைவர் வேலையே இப்படித்தான். என்ன பண்றது, எல்லாத்துக்கும் சைன் பண்ணிட்டு தான் அந்த வேலைக்கு வந்திருக்கோம். அதனால நம்ம வந்து கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை. சில சமயம் இந்த சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க கூட 1க்கு 2 கூட போகலாம். அதெல்லாம் வந்து அல்ற இதெல்லாம் இருக்குது. சுத்தம் பண்ணி என்ன பண்றது, நம்மளுடைய வேலை டிரைவர் வேலைன்னா அப்படித்தான். பார்த்துக்கங்க, இதுதான் டிரைவர் வேலை. படிடா பரமா படிடா பரமான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டாங்க. படிக்கல இன்னைக்கு படுறோம். சரி நண்பா, மேடம் வர்றாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. அந்த இடத்துல போய்ட்டு உங்களுக்கு Video போடுறேன். சும்மா கிரிச்சு கிரிச்சு நீங்கள் முடிச்சிருவோம். ஓகே நண்பா, thank you. சிரிக்காதீங்க. பிரகாஷ்ராஜ் சார் வந்து ஒரு படத்தில் வந்து கோபம் வந்தால் சிரிப்பார் இல்லை, அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன் இப்போ. மேடம் வந்து இப்போ வண்டியில் உக்காந்ததுக்கு பிறகு தான் யுத்தம் ஆரம்பம். என்ன வண்டியில் வாசம் அப்படின்ட்டு. ஓகே நண்பா, see you. நண்பா, இது என்ன தெரியுமா? துர்க்கி காஃபி. இந்த துர்க்கி காஃபியை வண்டியில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாசம் போயிடும். ஏன்னா எனக்கே வாசம் இருக்க முடியல. அதனால் இந்த துர்க்கிஸ் காஃபியை வண்டியில் கொட்டி வச்சிருவோம். கொட்டி வைக்க தேவையில்லை.
இந்த இடத்துல வச்சிருவோம். ஓ, இந்த பாருங்க, இந்த இடத்துல வச்சுட்டோம்னாக்க சும்மா வாசம் அப்படி தூக்கும். மேடம் வரத்துக்கு முன்னாடி ஜாதி வாசம். இப்போ துர்க்கிஸ் காஃபி வச்சுட்டோமா, இந்த துருக்கி காஃபிக்கு அவங்க மேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் விருப்பம். அதனால் என்ன ஸ்மெல்லு வந்தாலும் துருக்கி காஃபி இருக்க, துர்க்கிஸ் காஃபி அந்த பொன்னில மீது நம்ம வாங்க போயிருப்போம். பழைய எபிசோடில் பார்த்துருப்பீங்க. நான் அரைச்சி வாங்கிட்டு வருவேன், நம்ம பாஸுக்கு அரைச்சி வாங்கிட்டு வருவேன்னு சொல்லுவேன்ல, அந்த காஃபியை ஒரு கப்பில் கொட்டி வண்டியில் வச்சுருங்க. சும்மா வண்டி சும்மா காஃபி மணம் தான். அப்படி இல்லையா லக்ஸு சோப்பு இருக்குல்ல, லக்ஸு சோப்பு மேலே உள்ள பேப்பர்லாம் கழட்டிட்டு இந்த மாதிரி இடத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு கதவு சைட்லேயோ வச்சுருங்க. அந்த வாசம் கொஞ்சம் வாசம் தூக்கும். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு வாசத்தை வைங்க. ஆனால் மற்ற பேர்ட்ஸ் வாசம் வராத அளவுக்கு கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது ஒரு வாசத்தை போட்டு இவங்க வாயை அடைக்கணும். அதுதான் மெயின். இல்லைனாக்கா நொன்னே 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 வண்டி சுத்தம் பண்ணலையா, வண்டி சுத்தம் பண்ணலையா, என்ன ஸ்மெல்லு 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 அப்படின்னு நம்மளை போட்டு குறைச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு பிடிக்காது. அது அப்பா காப்பி தூளை கொட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து ஏறினோடனே என்ன காப்பி தூள்லாம் கொட்டிருக்கு வாசம் பார்ப்போம். ஓகே ஓகே நண்பா, எப்படி ஐடியா? ஓகே. ஆமாம், யார் சேட்டை இல்லை, சேட்டைக்கிட்டேயே சேட்டையவா? ஒரு வழியா நண்பா நம்ம வந்து மேடம் வண்டியில் வந்தாங்க, எதுவுமே சொல்லல. காஃபி தூள் வாசம் வச்சா இல்லையா சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. நல்ல வேலைக்கு தப்பிச்சிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அந்த மணிமேகலை வேலைக்காரியும் தப்பிச்சிட்டான். நான் அப்படி கேட்டிருந்தாலும் அவளை நான் பேரை சொல்லியிருக்க மாட்டேன். ஓகே நண்பா, வண்டியில் வந்தாங்க. அவங்களோட பாஸோட பையன் வீட்டில் இறக்கி விட சொன்னாங்க. அவங்க பையன் வீட்டில் இறக்கி விட சொன்னாங்க. இறக்கி விட்டுட்டு அதுலேயங்கிற ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே பழைய எபிசோடில் பார்த்துருப்பீங்க. தயிர் சட்டி மோர் சட்டி தயிர் வாங்க வந்திருக்கேன். பில் அடிப்போம், வருவாங்க. இப்போ இந்த வீட்டு டிரைவரோ ஹாரிஸ் இப்போ வருவாப்புல. ஓகே நண்பா, இதை வாங்கிட்டு இப்போ நம்ம போகணும், குர்த்தபாக்கு போகணும், நம்ம பாஸோடைய பிரதர் வீட்டுக்கு. அங்கே ஏதோ ஒரு ஜாமான் ஸ்வீட் இருக்கான், அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டைலர் ஷாப்புக்கு போகணும். அப்படியே ஒரு ஒரு வேலையாக கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நைட். அதுதான். ஓகே நண்பா, வர்றாப்புல. இந்த பையனுக்கு கொஞ்சம் ஹவுஸ் பாய் கொஞ்சம் கால் பிரச்சனை, அதான் மெதுவாக வர்றாப்புல. கீழே விழுந்துட்டாப்புல, கீழே விழுந்து கால் ஒடிஞ்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். इधर है, इधर है। <laughs> हाँ, ले लो, पकड़ो।
வண்டியில் வெயிட் பண்ணுவோம், எடுத்துகிட்டு வருவாப்புல, கூப்பிடுவாப்புல, நம்ம போய் தூக்கிட்டு வருவோம். இவர் சமீபத்தில் மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டாப்புல, பாவம். ஹவுஸ் பாய் வந்தாப்புல, ஹவுஸ் பாய் வந்து மாடியிலேருந்து தவறி விழுந்து கால் கொஞ்சம் அவருக்கு கிராக் ஆயிடுச்சு. அதோட அதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, பாவம். ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து குர்துபாக்கு போகணும். குர்துபாவில் போயிட்டு நம்ம வந்து அந்த பாஸோட பிரதர் வீட்டில் போய் ஸ்வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சபா சாலமுக்கு போகணும். சபா சாலத்தில் போயிட்டு மேடத்தோட ட்ரெஸ்ஸு தைக்க கொடுத்துருக்கு. நேற்று வாங்கிட்டு வந்தேன், திருப்பி வேறு இன்னொரு ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி அங்கே கொடுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து டெலிஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க, அவங்கள கூப்பிட வர்றதா என்னான்னு. அதுக்கப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். குர்துபாவில் போயிட்டு உங்களை அடுத்து நான் மீட் பண்ணுறேன். கூடவே இருங்க அப்படியே. தயிர் எடுத்தாச்சு நண்பா. தயிர் எடுத்துட்டு இப்போ நாம் வந்து குர்துபாங்கிற ஏரியாவுக்கு நம்ம உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். வாங்க, நம்ம பாஸோடைய பிரதர் வீட்டில் போயிட்டு நம்ம பில் அடிக்கணும். என்ன ரோடு போட்டேன்னு சொன்னானுங்க, இதான் ரோடு போட்டதா லட்சணமா? எப்படி இருக்குது, குண்டும் குழியுமா? பில் அடிச்சாச்சு. இதுதான் குர்துபா ஏரியா, நம்ம பாஸோடைய பிரதர் வீடு. ஹலோ, அக்கா பஷீர், يلا يلا. ها أبي وديت خلاص؟ Okay okay, وديت خلاص، أبي أجيب ودي خلاص. يلا okay bye. அந்த வீட்டு டிரைவர் கொண்டு போயிட்டாப்லையா பாருங்க. இதெல்லாம் வந்து கேட்காம நம்மளை வந்து சொல்றதுனால இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து கதவை தட்டிட்டு நம்ம வெளிய போக வேண்டியதாக இருக்கு. ஆமாம், சரி ஓகே, வீட்டுக்கு போவோம். கொண்டு போயிட்டாப்லையா அந்த வீட்டு டிரைவர். இந்த வீட்டில் உள்ள டிரைவர் பாய் வந்து கொண்டு போயிட்டாரு, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒரு அக்கா சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து டைலர் ஷாப்புக்கு போகணும். இந்த லெமனை கொண்டுட்டு வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போகணும். Okay bye. Hi, சாப்பாடு டின்னரு இதான். ஓ, இதான் சாப்பாடு டின்னர், இதான் டின்னர் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு. இது மணிமேகலையெல்லாம் சிரிக்கிறாளுங்க, என்ன சாப்பாடு இதை போய் காட்டிக்கிட்டு இருக்கிறது, என்ன பண்ணுறது? இதுதான் நமக்கு சாப்பாடு, இதுதான் காட்ட முடியும். அதுக்காக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் காட்ட முடியும்? இந்த இதுதான் சாப்பாடு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். Okay, good night. Okay நண்பா, சாப்பிட்டுட்டு நான் வாஷ் பண்ணிட்டு படுக்க போகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண என்னமோ சொல்கிறானுங்க, அவ்வளோ பாஷையில் தெரிஞ்சிச்சுன்னா வாயில் குத்தி வாயை உடச்சி விட்ருவேன். நமக்கு தெரியாதனால தான் பிரச்சனையாக இருக்குது. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏய் சைலண்ட். ஓகே.
ரெக்கார்டிங் வாய முடியல. ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, குட் நைட். நாளைக்கு பார்க்குறேன். சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு பண்ணிடுவோம்.